நம்ம எல்லாருடைய மனசுக்குள்ளேயே ஒரு மிகச்சிறந்த மனிதன் நாமே இருக்கிறோம். அந்த நபர் காலை 5 மணிக்கு எழுவார், 1 மணி நேரம் உடற்பயிற்சி செய்வார், 2 மணி நேரம் படிப்பார், எல்லா இலக்குகளையும் சுலபமா அடைவார். ஆனா இதுல ஒரு கசப்பான உண்மை இருக்கு. அந்த மிகச்சிறந்த நாமேயை நினைத்துக் கொண்டே நம்மால் உண்மையிலேயே முன்னேற முடியாமல் போய்விடுகிறது. ஒரு நாள் திடீர்னு உற்சாகம் வரும், அப்போ எல்லாமே மாறும்னு காத்திருக்கும்போது வாழ்க்கை ஒவ்வொரு நாளாக மௌனமா வீணா போயிடுது. இந்த கதை ஒரு சராசரி இளைஞன் கதை. அவன் ஒரு பெரிய உண்மைய கண்டுபிடிச்சான். சாதாரண மனிதன் அசாதாரணமாக மாற ஒரே பெரிய மாற்றம் போதாது. சின்ன சின்ன முயற்சிகள் தான் முக்கியம். தினமும் எடுக்கிற சின்ன சின்ன முயற்சிகள் தான் போதும். ஒரு காலத்துல ஒரு இளைஞன் இருந்தான். படிப்புல சராசரி. அவன் தன்னோட மனசுக்குள்ள எப்போதும் பெரிய வாக்குறுதிகள் கொடுப்பான். நாளையிலிருந்து தினமும் 3 மணி நேரம் படிப்பேன். அடுத்த வாரத்திலிருந்து 1 மணி நேரம் உடற்பயிற்சி. ஒவ்வொரு நாளும் 50 கணித பிரச்சனைகள். ஆனா அந்த நாளை காலை பனித்துளி மாதிரி சூரியன் வந்ததும் மறைஞ்சிடும். 3 மணி, 2 மணி, 1, ஒன்றுமில்லை. உடற்பயிற்சி ஒரு வாரம் கூட நீடிக்கல. 50 பிரச்சனை, முதல் நாளே மனசு பயந்துடும். ஒரு நாள் மிகவும் சோர்ந்து அவன் தாத்தாவோட வீட்டின் முற்றத்திலிருந்த வேப்பமரத்தடியில் உட்கார்ந்தான். தாத்தா, நான் ஏன் மாற முடியல? எவ்வளவு முயற்சி பண்ணாலும் தோல்விதான். நான் எப்போதும் சராசரியாக இருப்பேனா? தாத்தா சிரிச்சுக்கிட்டே சொன்னார். ஒரு காலத்துல ஒரு கிராமம் இருந்தது. பல வருடமா மழை இல்ல. ஏரி முழுக்க வறண்டு போச்சு. ஆறு எதுவும் இல்ல. கிராமத்து மக்கள் எல்லாம் தினமும் வானத்தை பார்த்துக்கிட்டு மழைக்காக காத்திருந்தாங்க. ஆனா ஒருத்தன் மட்டும் வேற மாதிரி யோசிச்சான். அவன் தன் வயலில் ஒரு கிணறு தோண்ட ஆரம்பிச்சான். முதல் நாள் ஒரே ஒரு அடி. மக்கள் சிரிச்சாங்க. ஒரு அடியா? 100 அடி தோண்டணும். இதுக்கு பல வருஷமாகுமே. அவன் அமைதியா சொன்னான், நாளைக்கு இன்னொரு அடி. அவனும் அப்படியே செய்தான். தினமும் ஒரு அடி. சில நாள் மண் கல் மாதிரி கடினம். சில நாள் கைகள் ரத்தம். ஆனா அவன் ஒரு நாளும் நிறுத்தல. வாரங்கள் கடந்தது, மாதங்கள் கடந்தது. மக்கள் அவனை மறந்தே போயிட்டாங்க. ஒரு நாள் காலை, தண்ணீர், தண்ணீர்! கிணற்றிலிருந்து தண்ணீர் பாய்ந்தது. மழைக்காக காத்திருந்தவர்கள் அப்போதுதான் உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க. தாத்தா சொன்னார், நீயும் அந்த கிராமத்து மக்கள் மாதிரி. 3 மணி நேரம் படிக்கணும்னு நினைச்சா மனசுக்கு பயம் வரும். 50 பிரச்சனைனா நீ தொடங்கவே மாட்ட. அதனால ஒன்றுமே நடக்காது. ஆனா ஒரு அடி போதும். நாளைக்கு 15 நிமிடம் படிக்க முடியுமா? முடியும் தாத்தா.
10 முறை உடற்பயிற்சி முடியும். 5 கணித பிரச்சனை முடியும். அதுவே போதும். அடுத்த வாரம் 20 நிமிடம், 15 முறை, 10 பிரச்சனை. கிணறு மாதிரி தினமும் ஒரு அடி. இளைஞன் தொடங்கினான். முதல் நாட்களில் யாரும் கவனிக்கல. அவனே கவனிக்கல. ஆனா 3 மாதத்துல 45 நிமிடம் படிக்க ஆரம்பிச்சான். 6 மாதத்துல 50 பிரச்சனை, 60 முறை உடற்பயிற்சி. போட்டிகள்ல அவன் முன்னேறினான். தினமும் சின்ன வாசிப்பு பெரிய அறிவாக மாறிச்சு. அவன் நண்பர்கள் கேட்டாங்க, உன் ரகசியம் என்ன? அவன் சிரிச்சு சொன்னான், நான் தினமும் ஒரு அடி தோன்றேன். நண்பர்களே, தினமும் சின்ன முன்னேற்றம் ஒரு வருடத்துல பெரிய மாற்றம். பெரிய வெற்றி ஒரே நாள்ல வராது. சின்ன முயற்சி தினமும் நடந்தா அதுதான் வாழ்க்கையை மாற்றும். தாத்தா சொன்ன கடைசி வார்த்தை, நதி தன் பலத்தால கல்ல வெட்டல, தொடர்ச்சியால வெட்டுது. இப்போ நான் கேக்குறேன், உங்க ஒரு அடி என்ன? நாளைக்கு தொடங்க போற சின்ன பழக்கம் என்ன? மழைக்காக காத்திருக்காதீங்க. இன்றே கிணறு தோண்ட ஆரம்பிங்க. உங்கள் எதிர்காலம் உங்களுக்கு நன்றி சொல்லும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யாருக்காவது இது தேவைன்னு நினைச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இப்படியான வாழ்க்கை பாடங்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் கதைகளுக்காக யாழி வேர்ல்ட் தமிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல். இன்னொரு நல்ல கதையோட விரைவில் சந்திப்போம். நன்றி.